இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் காம்போ பார்க்கலாமா? அதுக்கு நம்ம காயை ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்குவோம். ஒரு முள்ளங்கியை கட் பண்ணி வச்சுக்கலாம். பத்து பல்லு பூண்டு உரிச்சு வச்சுக்கலாம். பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு பருப்பை வேக போட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, முள்ளங்கி, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து வேக வச்ச பருப்போடு சேர்த்துக்கலாம். ஒரு சைடு பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கின காய் எல்லாத்தையுமே வேக வச்ச பருப்போடு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கேற்ற சாம்பார் தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்து காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு முக்கால் டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் போட்டுக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கொத்தமல்லி தலையை கிள்ளி போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி கொதித்ததும் இறக்கிக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு வாணலில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் நெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து சாம்பாரோட சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டு இறக்கணும்னா நல்ல கமகமன்னு வாசனையோட முள்ளங்கி சாம்பார் ரெடி. இப்போ நம்ம பொரியல் வைக்க ஆரம்பிச்சிடலாம். கேரட்டையும் பீன்ஸையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். தாளிப்புக்கு கொஞ்சமாக வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கடுகு உளுந்து, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயை அது கூட சேர்த்துக்கலாம். காயை ஒரு நிமிஷம் போல் இந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ற மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ காய் வேகிறதுக்காக அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால அதை வற்ற விட்டுக்கலாம். தண்ணி நல்லா வற்றினதும் இதில் ஒரு சின்ன கப்பளவு தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கணும்னா நம்மளுடைய சூப்பரான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி. வடித்த சாதம் போட்டு நம்ம செஞ்ச பொரியலையும் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி சாம்பாரையும் ஊற்றி சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இதை பார்க்கும்போதே எச்சி ஊறுதா? நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் Lachu Vlogss.